Karaikudi sisters viewers எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக குழம்பு மிளகாத்தூள் மசாலா தூள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி அதை தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன போடுறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கிலோ அளவில் செய்ய போகிறேன். அந்த ஒரு கிலோவுக்கு நான் அளவு சொல்கிறேன். நீங்கள் நான் வந்து அளவும் இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறோம் நாங்கள். இது வந்து ஒரு கிலோ மல்லி, இதை இதில் போட்டுக்கிறேன் நான். இது நல்லா க்ளீன் பண்ண மல்லி தான், கடையில் இப்போ பாக்கெட்லேயே கிடைக்குது. இது வந்து இதுதான் நாட்டு மல்லி, பொடியாக இருக்கும். இப்படி கலர் கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். இது வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு கிலோ. இது சீரகம் நூறு கிராம், அதையும் இதிலையே சேர்த்துட்றேன். அதே மாதிரி மிளகும் நூறு கிராம். இது சோம்பு வந்து நம்ம ஐம்பது கிராம் போடணும். எனக்கு நூறு கிராம் பாக்கெட் தான் கிடச்சிச்சு, அதனால் இது வந்து நூறு கிராம் அளவு. இதில் நான் பாதி போடுறேன். நான் இதில் பாதி போடுறேன். அதே மாதிரி வெந்தயமும் ஐம்பது கிராம் போடணும். இது நூறு கிராம் வெந்தயமும் பாதி போடுறேன் நான். இதில் கடலைப்பருப்பு இதுவும் ஐம்பது கிராம் போடணும். கடலைப்பருப்பு ஐம்பது கிராம். இது மஞ்சள், இது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம். ஆமாம், சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த அளவு போட்டால் போதும் ஒரு கிலோவுக்கு. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு கிலோ மல்லிக்கு ஒரு கிலோ மிளகா, இதையும் நல்லா ரெண்டு நாள் நல்லா நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். இப்போ காய போட்டு வந்தாச்சு. ரெண்டு நாள் காயட்டும். நம்ம மிளகா பொடி அரைச்சிட்டு வந்துட்டு நான் அப்புறம் காட்டுறேன். நல்லா மூணு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு இப்போ மசாலா தூள் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பேப்பரை போட்டு இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சிருங்க. அதில் ஏதாவது திப்பி இருந்தாலும் வந்துடும். மிளகாத்தூள் நீங்கள் அரைக்க போனீங்கன்னா அதை அரைச்சி கொடுப்பாங்கல்ல, அங்கேயே நீங்கள் நல்லா ஒரு பிளேட் வச்சுருப்பாங்க, நல்லா ஆற வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி சலிச்சு இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்படி தான் வச்சுக்குவேன். இது மூணு நாலு மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது, நல்லா சூப்பராக இருக்கும். வெளியவே கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெளியே வச்சுட்டு கொஞ்சத்தை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருங்க. ஸ்டோர் பண்ணி மூணு நாலு மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. இதே மாதிரி நீங்கள் நான் சலிச்சு ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் ஃபுல்லாக சலிச்சு இதில் நான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் பிளாஸ்டிக் கண்டெய்னர் இல்லைனா சில்வர் சம்படம் இருந்தாலும் சரி அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. அப்புறம் சிக்கன் மட்டன் குழம்பு மசாலா தூளும் நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் நீங்கள் கேட்டிருக்கீங்க, அதுக்கும் நான் தனியாக நான் அது செய்கிறதுக்கு நான் கூடிய சீக்கிரமே அந்த வீடியோவும் போடுறேன். இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துருங்க. பாய்.
தந்தானே நானே தந்தானே.